Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் சேதுவை கட்டி பிடிச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. உடனே சேது வந்து தமிழ் உனக்கு ஒன்றும் ஆகலை இல்லை, யார் மேலடா கையை வச்சுன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. போதும் நிறுத்துடா, நீ என்னமோ உத்தம மாதிரி பேசிட்டு இருக்க, உன் அப்பாவை ஜெயிலுக்கு தள்ளிட்டான்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவளை ஒதுக்கி வச்சிருக்க, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடான்னு நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுனாங்க. யாரை பத்தி என்னடா பேசுனேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. ஆமா உங்களை பத்தி தான் பேசினேன், என்ன பண்ணுவீங்க, உங்களால என்ன பண்ண முடியுன்றாங்க. உடனே மாமா அவ ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டான், விட்டுருங்க மாமான்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கிட்ட வந்து பயங்கரமா கோவப்பட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே முடியவே முடியாது, இவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி ஒரு வேலையை செஞ்சிருப்பான், இந்த வீட்டு மருமகளை நாங்க ஒதுக்கி வச்சிருக்கோம், அதுக்காக அவளுக்கு என்ன ஒரு ஆபத்து நடந்தாலும் அதை பார்த்துட்டு நாங்க என்ன சும்மா இருப்போமா, இவனுக்கான தண்டனை கண்டிப்பா கிடைச்சே ஆகும், நாங்க கண்டிப்பா கொடுத்தே தீருவோம்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமா அதிரடியா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. உடனே அவன் சொல்றான், இங்க பாருங்க, நீங்க யாரு என்ன தண்டனைனாலும் கொடுத்துக்கோங்க, எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாதுன்னு. டேய் நீ கொஞ்சம் வாயை மூடண்டா, உனக்காக தாண்டா நாங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கோம், யார் என்ன பேசினாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது, நீங்க தண்டனை கொடுக்கறதா தாராளமா கொடுத்துக்கோங்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஈஸ்வரி ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.